கொஞ்சம் கல்யாணம் பண்ணி வந்ததால் வீட்டில் அவ்வளோவா ரெண்டு வயசானதுக்கு அப்புறம் தான் என் பையனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில் ஒருத்தர் வர ஆரம்பித்தாங்க. சரி, அப்படியே நல்லா தான் போயின்னு இருந்தது வாழ்க்கை. விழுப்புரம் மாவட்டம் பக்கத்தில் என் ஒய்ஃபு கல்யாணம் பண்ணது.
அவங்க எப்படி மீட் பண்ணீங்க?
ஊரில் இருக்கும்போது எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தான் இந்த ரோடு போடுற வேலைலாம் போடுவாங்க. இந்த கான்ட்ராக்டில் வேலை எடுத்து லேபர் வேலை எடுத்து செய்வார். அவர் எதாவது மாப்பிள்ளை இருந்தால் பாருங்கன்னு சொன்னால் அப்புறம் என்கிட்ட தற்செயலாக எங்கள் அக்கா வீட்டுக்காரர் சொன்னார். நான் லேட்டாக வந்து பார்த்தது தான் தனியாக. என் ஒய்ஃப் என்னை கட்டிக்கிறேன்னாங்க. சரி, என்னை கட்டிக்கிறேன்னு சம்மதிச்ச உடனே நானே விருப்பப்பட்டு சரி வீட்டில் வந்து சொன்னேன். விரும்பலை எங்கள் வீட்டில். நான் அந்த ஒரு பிள்ளைக்கு ஹேண்டிகேப்பு கல்யாணம் பண்ணி வைக்கிறதான் எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கலை. அந்த பொண்ணுக்கு நான் கட்டிக்கிறேன் வாக்கு கொடுத்துட்டு நான் கட்டிக்கிறேன். நானே வந்து அவங்க வீட்டாட வந்து இருந்தேன். ஒரு ஆறு மாதம் இருந்தேன். கிட்ட போன முட்டை பகன்ற மாரி பிரச்சனை வந்துனே இருந்தது மாமியார் வீட்டில். தனியாக வாடகை வீட்டில் வந்து இருந்தேன். ஒரு ஆறு வருஷம் இருந்தேன். அப்புறம் அந்த ஊரில் உள்ள தலைவர்கிட்ட கேட்டு கொஞ்சம் மண்ணு கொடுத்தாங்க. எழுதி வாங்கிட்டு தான் நாளைக்கு நான் கோயில் நிலம் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் காலி பண்ணிடணும் சரின்னு சொல்லி கேட்டுக்கின்னு அதில் தான் இருக்கேன்.